بسم الله الرحمن الرحيم عما يتساءلون عن النبأ العظيم جعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا السلام عليكم ورحمة الله وبركاته الله الله அல்லாஹின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீதும் என் மீதும் உண்டாவதாக என்று கூறி என் உரையை ஆரம்பம் செய்கிறேன் உங்களுக்கு முன் என் கொடுக்கப்பட்ட தலைப்பு உயிர்ப்பிக்கப்பட்ட நபிமொழிகள் தமிழகத்தில் ஒழிச்சு மார்க்க அடிப்படையில் சுண்ணத்துக்களை பேணும் மக்களை உருவாக்கிய அமைப்பு இந்த அமைப்பு உருவாவதற்கு முன்பு தமிழகத்தில் இஸ்லாமியர்களின் வணக்க வழிபாடு எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு நிறைஞ்சு இருந்துச்சு சில ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மௌலு ஓதுறது ராதி போதுறது மீலாத் விழா கொண்டாடுறது இது போன்ற விதத்தான காரியங்களை செஞ்சாதான் நபி சொல்லல்லா அலைவசலாம் அவர்களை நேசிக்க கூடிய வழிகள் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் விளங்கிட்டு இருந்தாங்க அல்லாஹுவின் மாபெரும் கிருவையினாலும் தமிழகத்தில் இந்த தௌஹீதின் புரட்சியின் மூலமும் நபி சொல்லலாம் ஹோலிவசம் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரங்களை மார்க்கமாக ஏற்று அவர்கள் காட்டிய வழியில் நடப்பதுதான் தான் நபி சொல்லலாம் ஹோலிவசலாம் அவர்களை நேசிக்கக்கூடிய வழிகள் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் விளங்கி கொண்டாங்க இன்னும் நபி சொல்லலா ஹோலிவசலாம் அவர்களுடைய போதனைகளை தங்களுடைய சுய லாபத்திற்காக மறைக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க இன்னும் மார்க்கத்தை வளைத்து திருத்தி கூறி ஏமாற்றினார்கள் அப்படி கூறி ஏமாற்றப்பட்ட அந்த மக்களிடத்தில் இந்த தௌஹீதின் பிரச்சாரத்தின் மூலம் ஏராளமான ஹதீஸ்கள் விளக்கப்பட்டு இன்று நடைமுறைப்படுத்த தூண்டிருக்கு முதலாவதா பார்த்தா தொழுகை எடுத்துக்கலாம் என்னை செய்திகள் சொன்னார்களோ அதை அனைத்தையும் இன்னைக்கு மக்களுக்கு விளக்கப்பட்டு இன்று நபி வழியில் தொழுகை நடைமுறைக்கு வந்திருக்கிறது கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகை முறை, இன்று நடைமுறை படுத்த தூணி பெண்கள் பள்ளிக்கு வருவத தடுக்காதீங்க அப்படிን சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னதற்கு மாற்றமாக பெண்கள் பள்ளிக்கு வருவது தடை செய்யப்பட்டிருந்த இந்த தவ்ஹீதீன் பிரச்சாரத்தின் மூலம் அந்த தடை தகர்க்கப்பட்டு இன்று சுன்னத் வல் ஜமாத் பள்ளிகளிலும் கூட பெண்கள்อนุவதிக்கப்படதா நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஹதீஸ் மின்து உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது.

பாங்க சொல்றது இந்த காலத்திற்கு பொருந்தாது என்று கூட சொன்னாங்க அதையெல்லாம் பொருட்படுத்தாம நபி சல்லாஹ் அலி இஸ்லாம் அவர்கள் காட்டிய வழி கியாமத்து நாள் வரை பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ற இந்த சஹர்பாங்கு நம்மளுடைய மர்க்கஸ்ல அனைத்தையும் சொல்லப்பட்டு இந்த ஹதீஸ் என்று உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கு அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா எட்டு ரகாயத்து தொழுக இந்த எட்டு ரத்த எட்டு ரகாயத்து இரவு தொழுக ஆனா அவங்க திராவியாக என்ற நடைபெற்று வந்த இந்த விதத்தை மாத்தி நபி வழியை நடைமுறைப்படுத்த முயற்சி செஞ்சவோ சந்திச்ச எதிர்ப்பை போன்று அளவுக்கு எதிர்ப்புகள் இரவு தொழுகை எட்டு ரகாய் தான் அப்படின்னு சொன்னோன்னையே தமிழகமே கொந்தளிச்சிச்சு ஆர்ப்பாட்டமானது இந்த கொந்தளிப்பு ஆர்ப்பாட்டம் எல்லாமே எப்போ அடங்குனுச்சு அப்படின்னு சொன்னால் எட்டு பிளஸ் மூன்று ரகாயத்துக்கள் அமல்படுத்தப்பட்ட நடைமுறைப்படுத்தப்பட்ட பிறகு தான் இந்த ஆர்ப்பாட்டம் அடங்குனுச்சு ஆயிஷா அலி அல்லா அவர்கள் அறிவிக்கிறாங்க நபி சல்லாஹ் இஸ்லாம் அவர்களுடைய இரவு தொலைகை ரமலானிலும் ரமலான் அல்லாத காலங்களிலும் பதினொரு ரெக்காயை விட்டு அதிகமாக இருந்துதே பதினோரு காய்க்க தான் தொழுத்தாங்க அப்படின்னு அதுவும் அவங்க தொழுத வந்து அது அழகையும் நீட்டத்தையும் கேட்காதிங்கன்னு ஆனால் இருபது ரக்காய் தொழுகைக்கு ஆதாரம் இருக்கான்னு பார்த்தா ஆதாரம் கிடையாது ஏன்னால் எட்டு ப்ளஸ் எட்டு ப்ளஸ் மூணு ரெக்காயை ஆதாரம் எட்டு ப்ளஸ் அஞ்சு ரெக்காய் ஆதாரம் இருக்கு ஆனா ரசூலா இருபது ரக்காய் தொழுதாங்க அப்படிங்கறதுக்கு ஆதாரமே கிடையாது இன்னும் சொல்ல இன்னைக்கு இருபது ரக்காய் தொழுபவர்களுடைய தொழுகையும் எட்டு ரக்காய் தொழுபவர்களுடைய தொழுகை நிலையும் பார்த்தோம் சொன்னா ஒரே நேராலும் ஒரே அளவுல இருக்கு இன்னைக்கு இருபது ரக்காய் தொழுக வைக்கக்கூடிய அவருடைய இமாம் என்ன ஓதுறாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் விளங்கி கொள்ள முடியாத அளவுக்கு அவங்களுடைய கிராத் இருக்குது ஆனா அல்லா தன் திருமாயிர சொல்லும் போது வரத்திலே குர் ஆனை தருத்தீலா மக்கள் அதிகமாகறோம் உயிர்ப்பிக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு அடுத்தது அவர்கள் வந்து சொல்றாங்க ஏனைய பள்ளிவாசல்களில் தொழுவதை விட மஸ்ஜித் நபவியில தொழுவது ஆயிரம் மடங்கு சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அப்படி இருந்தும் அவங்க வந்து நோம்பு பெருநாள் தொழுகையும் ஹஜ் பெருநாள் தொழுகையும் பள்ளிவாசலுக்கு செல்லாம முசல்லா என்ற திருளுக்கு சென்று தொழுவக்கூடியவர்களாக இருந்திருக்காங்க அந்த ஹதீஸை எடுத்து சொல்றப்ப திடல் தொழுகையா அப்படின்னு ஒண்ணு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஏலனம் செய்தார்கள் கிண்டல்லாம் செஞ்சாங்க அப்படி இருந்தால் அவங்களுடைய அந்த இழிவுபடுத்தினதுலாம் பொருட்படுத்தாமல் இன்றைக்கி அந்த ஹரீஸை உறுதியாக பின்பற்றியதன் விளைவு இந்த அளவுக்கு இந்த ஹ்ஸ் உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கு எதிர்த்தார்களோ அவர்களே இந்த திரை தொழுகை நடத்தும் அளவிற்கு இந்த ஹதீஸ் எல்லா புகழும் அல்ல இதற்கெல்லாம் காரணம் ஆரம்பத்தில்